அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் தங்கள் தொகுதிகளுக்கு சென்று மீண்டும் தங்கள் பணியை தொடங்கியுள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள பெரிய புள்ளான் மேலூரில் தமது அலுவல் பணிகளை மேற்கொண்டார். ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கான குடிநீருக்கு முக்கியத்துவம் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெரிய புள்ளான் தெரிவித்தார்.
இப்போ ஒரு சில பஞ்சாயத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் ஏறாமல் இருக்குது. அதை வந்து இந்த தமிழ்நாடு குடிநீர் வாரிய அதிகாரியையும் நம்ம பஞ்சாயத்து யூனியன் அதிகாரிகளையும் சந்தித்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தண்ணி சீராக வர்றதுக்காக நேற்று கூட பிடிஓட்ட வந்து கூட்டம் போட்டிருக்கோம். செவ்வாய்க்கிழமை வந்து எல்லா ஊராட்சி செயலாளரையும் வர சொல்லி எல்லாத்துட்டையும் கூட்டம் போட்டு தண்ணி சீராக வர்றதுக்கு வந்து குடிநீர் பிரச்சனை இல்லாத அளவுக்கு செயல்படுறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா தமது தொகுதிக்கு சென்றார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ராஜா, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஒற்றுமையை திமுகவினர் சீர்குலைக்க முயற்சிப்பதாகவும் அதிமுகவின் ஒற்றுமையை யாராலும் அசைக்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள்தான் குறுக்கு வழியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அது செயல்படுத்த முடியவில்லை. இது போன்ற மக்களை போன்று நாங்கள் பேசுகிறோம் என்று வெளியூரில் இருந்து பேசி குழப்புவதற்காக, மக்களை குழப்புவதற்காக திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். அவற்றுக்கெல்லாம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய உண்மை தொண்டர்களாகிய நாங்கள் செவிசாய்க்க மாட்டோம்.
திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகரில் உள்ள ஜெயகோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. ஊரக தொழில்துறை அமைச்சர் பெஞ்சமின், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் பலராமன் ஆகியோர் மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பெஞ்சமின், தமிழக அரசு அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி சிறப்பாக செயல்படும் என்றார்.
நிகழ்வு கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர், தமிழக மக்களும் பொன்னேரி தொகுதியில் இருக்கிற ஏழை எளிய தாய்மார்கள் உட்பட அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் இன்றைக்கு நல்ல முறையில் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுத்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி என்றால் அது ஏழையுடைய ஆட்சி என்பதற்கு நிரூபிக்கின்ற வகையில் இன்றைக்கு மீண்டும் தொடர் ஆட்சியாக நடைபெறுகின்ற விதத்தில் இன்றைக்கு அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அதற்கு உறுதுணையாக மாண்புமிகு கழக பொதுச்செயலாளர் சின்னம்மா அவர்கள் துணை நிற்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.